நமது இந்திய சமூகத்திலிருந்து அரசியலை தவிர்த்து பிரிக்கவே முடியாத ரெண்டு விஷயங்கன்னா அது ஒன்று கிரிக்கெட், மற்றொன்று சினிமா. கிரிக்கெட் வீரர்கள் விளம்பரத்தில் நடிச்சாங்கன்னா அந்த பொருள் சந்தையில் அனைவரிடமும் சென்று சேரும் என்பது இந்தியாவில் சச்சின் டெண்டுல்கரின் வளர்ச்சிக்கு பின்னான மார்க்கெட்டிங் யுக்தியாக மாறிவிட்டது. சினிமாவும் சமூகத்தில் ஏற்படும் தாக்கத்தை யாராலுமே மறுக்க முடியாது. ஆட்சியை மாற்றக்கூடிய சூழ்நிலையை ஒரு படமோ அல்லது ஒரு நடிகரோ உருவாக்கலாம். தமிழக அரசியலில் சினிமாவின் தாக்கத்தை நான் இங்கு சொல்லி தெரிய வேண்டும் என்பதில்லை. கிரிக்கெட், சினிமா ஆகியவை எளிமை மக்களின் கொண்டாட்டமாக இருப்பதே சிறப்பான ஒன்றாகும். அதனாலேயே இத்தகைய தாக்கமும் நிகழ்கிறது. அந்த வகையில் ஒரு நடிகரின் பிறந்தநாள் என்பது அவரின் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண்டிகை தினம் போல தான் இருக்குது. நாம் தீபாவளி எதிர்பார்த்து காத்திருப்பது போல நடிகரின் பிறந்தநாளுக்கு எதிர்பார்த்து காத்திருந்து காலை முதல் இரவு வரை கொண்டாட்டத்திலேயே அந்த நாளை செலவழிப்போம். இரத்த தானம், மதிய அன்னதானம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மன்றமும் பார்த்தீங்கன்னா பல நலத்திட்டங்களை செய்வதை நாம் பார்த்திருப்போம். இந்நிலையில மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினமான நேற்று நடிகர் அஜித்குமார் ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடியிருக்காரு. அவருக்கு சமூக வலைத்தளங்கள்ல ரசிகர்கள் மட்டுமில்லாம சக நடிகர்கள், திரையுலகினர்கள், பிரபலங்கள் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் அஜித் இது போன்ற பெரும் கொண்டாட்டங்களை எப்போதுமே ஊக்குவிச்சதில்லை என்றாலும் அவரை கொண்டாடுவதை ரசிகர்கள் என்றும் கைவிட மாட்டார்கள் சொல்லலாம். நடிகர் அஜித்குமார் அவரது ரசிகர் மன்றங்களையே கலைத்தவர் என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது. இருப்பினுமே அஜித்தின் பிறந்தநாளான நேற்று அவரின் ரசிகர்கள் திரையரங்குகளை அவர் நடித்த படங்களை பார்க்க அதிகம் விரும்பியிருக்காங்க. புதிய படம் ரிலீஸ் ஆக நீண்ட நாகம் என்ற நிலையில இன்று மாநிலம் முழுவதும் பல திரையரங்குகளை அஜித் நடித்த திரைப்படங்களான தீனா, பில்லா ஒன் ஆகியவை வெளியிடப்பட்டிருக்கு. குறிப்பாக காலை ஒன்பது மணிக்கே முதல் ஷோ போட்டதுனால ரசிகர்கள் காலை முதலே தங்கள் அலப்பறைகளை தொடங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்நிலையில சென்னை கோயம்பேடு பகுதியில் உள்ள ரோகிணி திரையரங்கில் இன்று காலை தீனா திரைப்படம் திரையிடப்பட்டது. இதனை காண காலை முதலே கோயம்பேடு பகுதியில் கடும் கூட்டம் நிலவியது. திரையரங்கில் ரசிகர்கள் தீனா திரைப்படத்தை ரசித்து பார்த்து கொண்டு வந்த சூழ்நிலையில ஒரு ரசிகர்கள் பட்டாசை பற்ற வைத்து திரையரங்கத்தினுள்ளேயே வெடி வச்சு அத்துமீறியும் இருக்காங்க. அதன் வீடியோக்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது போன்று ரசிகர்கள் தங்களின் கொண்டாட்டத்தை போது சொத்தை, அதாவது பொது சொத்தை வந்து சேதப்படுத்துவது தொடர்ந்து நடந்து நடைபெற்று தான் வந்துட்டு இருக்கு. இது போன்ற ஒரு பட ரிலீஸின் போதுதான் ரோகிணி திரையரங்கத்தின் நுழைவில் இருந்த கண்ணாடியிலான தடுப்பு முழுவதுமாக உடைந்து விழுந்தது. அஜித் நடித்த துணிவு திரைப்படத்தின் ரிலீஸ் அன்று ரோகிணி திரையரங்கம் அருகே உள்ள சாலையில் லாரி மேலே ஏறி நின்று ஆடும்போது தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிகாலை காட்சிகள் முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அஜித் நடித்து பெரும் வெற்றி பெற்ற படங்களில் ஒன்று மங்காத்தா. இந்த திரைப்படம் இன்று ரிலீஸ் செய்யப்படும் சொல்ல கூறப்பட்ட நிலையில அதற்கு உரிய அனுமதி கிடைக்கவில்லை என கூறப்பட்டது. இருப்பினும் மே ஒன்றாம் தேதி முதல் மே ஐந்தாம் தேதி வரை சன் நெக்ஸ்ட் ஸ்டைலில் மங்காத்தா திரைப்படம் அஞ்சு நாட்களுக்கு இலவசமாக பார்க்க கிடைக்கும் என சன் நெக்ஸ்ட் நிறுவனம் சொன்னதுக்கப்புறம் அஜித் ரசிகர் ரொம்ப குதூகலமா இருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.